ஹே ஹாய், வணக்கம், இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து டே தேர்ட்டி நைன், முப்பத்தொன்பதாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து யூடியூப்பை திறந்த உடனே ஆடு ஓடுற மாதிரி எடுத்த உடனே நம்ம சில முக்கியமான விஷயங்கள் எல்லாம் சொல்ல வேண்டியதாக இருக்குது. நானுமே நினைக்கிறது உண்டு, சரி அது நம்ம வந்து ஒரு முறை சொன்னால் போதும், அது யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு போய் சேர்ந்துரும் அப்படின்னு நினைக்கிறது உண்டு. ஆனால் அது நிறைய முறை அப்படி போய் சேர்றதில்லை. இப்போ கூட நம்மளோட பழைய வீடியோஸில் இந்த டே ஒன் டூ த்ரீன்னு பண்ணியிருப்போம்ல, அந்த மாதிரி இப்போ இன்றைக்கி முப்பத்தொம்பது நாள் முடிஞ்சிருச்சு. நம்மளோட வீடியோ முதல்ல பார்க்குறவங்க ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணும்போது என்னென்னு கமெண்ட் பண்ணுறாங்கன்னா, இந்த வீடியோவெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு பிளேலிஸ்ட்டாக வந்து பண்ணி வைங்க, ஸோ that எங்களுக்கு வந்து அது படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு இல்லை. ஒருத்தர் கமெண்ட் பண்ணார், சரி ஓகே பார்க்காம கமெண்ட் பண்ணுறாருன்னு விட்டுட்டேன். தொடர்ந்து ரெண்டு மூணு பேர் அந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படின்னா என்னென்னா, நம்ம ஆல்ரெடி அந்த பிளேலிஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். Target tnpsc ஏழாயிரம் கேள்விகள் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் ஒன்று பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அது வந்து ஏதோ ஒரு விதத்தில் அவங்க வந்து அதை பார்க்கல, அல்லது மேபி அவங்களுக்கு அது காட்டாமல் இருந்திருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ரீசன் இருந்திருக்கலாம். அப்போ அந்த பிளேலிஸ்ட் வந்து ரீச் ஆகலை. டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுத்துருப்போம். பழைய ஜிஎஸ் பண்ணுறோம்ல, அந்த மூணாயிரம் கேள்விக்கான பிளேலிஸ்ட்டு, தமிழ் ஏழாயிரம் கேள்விகளுக்கான பிளேலிஸ்ட்டு, டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா, எரர் இருந்ததுன்னா அதில் வந்து அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி டெலிகிராமில் போயிட்டு gk shankar லேர்னிங் இன்ஸ்டியூட்னு டைப் பண்ணுங்கள், நம்ம டெலிகிராம் சேனல் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது கூட ஒருத்தர் வந்து இல்லை இல்லை என்னால் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லியிருந்தார். அந்த லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுத்துருக்கோம். டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதனால அது சார்ந்த விஷயங்களை எல்லாத்தையும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் மொதல் அஞ்சு நிமிஷம் எப்போவுமே வந்து ஆடு மாதிரி நம்ம வந்து எதையாவது பேசிடுறோம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நீங்களுமே கூட ஒரு உதவியாக, எனக்கான ஒரு உதவியாக நீங்கள் வந்து நம்மளோட இந்த ஏழாயிரம் கேள்விகள் பிளேலிஸ்ட் இருக்குல்ல, அதை வந்து மேபி உங்களுக்கு தெரிஞ்ச tnpsc நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறது, அல்லது இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது இது தெரியுமா அப்படிங்கிறத பற்றி கேட்குறது, அது மாதிரி ஏதாவது ஒரு ஒருத்தர்கிட்ட வந்து அதை பற்றி கம்யூனிகேட் பண்ணுங்கள். மேபி அவங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். விருப்பம் இருந்தால் அந்த மாதிரி வந்து நீங்கள் சக tnpsc ஆஸ்பிரன்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்கக்கிட்ட வந்து இதை பற்றின விஷயங்களை சொல்லலாம், பேசலாம். ஸோ that அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சுப்பாங்க. அண்ட் நம்ம வந்து இப்போது இந்த முப்பத்தொன்பது நாள் இல்லாமல் நூறு நாட்கள் எழுபது கேள்விகள் பண்ணுறது தான் டார்கெட்டு. அதனால தான் இது வந்து ஏழாயிரம் கேள்விகள் அப்படின்னு டார்கெட் செவன் தௌசண்ட் கொஸ்டின் போயிட்டுருக்கோம். இதில் வந்து நம்ம புத்தகம் இந்த நூறு நாளையும் புத்தகமாக கொடுக்குறோம். அது வந்து ருபீஸ் செவன் நைன்ட்டி நைன் நீங்கள் பே பண்ணிட்டு நம்மளோட institute WhatsApp number seven three five eight nine one zero five four eight இதே நம்பருக்கு பே பண்ணிவிட்டு அந்த பே பண்ணதுக்கான ரெசிப்ட் அல்லது ஸ்க்ரீன்ஷாட் வந்து நீங்கள் இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா புத்தகம் வந்து கொரியர் பண்ணிடுவாங்க. ஸோ செவன் டபுள் நைன் இந்த நூறு நாள் ஏழாயிரம் கேள்வி புத்தகம். அதுபோல் யூனிட் சிக்ஸோட வெயிட்டேஜ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஜிஎஸ்சில் பர்டிகுலராக யூனிட் சிக்ஸ் ஒரு யூனிட்லேருந்து மட்டும் இருபது கேள்வி, மொத்தம் எழுபத்தஞ்சு கேள்வி ஜிஎஸ்சில் கேட்குறாங்கன்னா ஒரே ஒரு யூனிட்லேருந்து மட்டும் இருபது கேள்வி. அந்த இருபது கேள்விக்கான புத்தகத்துக்கு நம்ம வந்து ஒரு கொஸ்டின் பேங்க் போட்டிருக்கோம்.
ஸோ அந்த கொஸ்டின் பேங்க்கோட ப்ரைஸ் வந்து ருபீஸ் ஃபைவ் டபுள் நைன். இதை பற்றின டீட்டெயில்ஸுமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதில் கிளிக் பண்ணி எல்லாம் பார்க்கலாம். இல்லைனாலும் நம்ம இன்ஸ்டிடியூட் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் அந்த ஆடு மாதிரி தான் நான் பேசிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஸோ இது சார்ந்த தகவல்களில் தினமும் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அது நிறைய பேருக்கு போய் சேர மாட்டேங்குது, அதனால் அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறதா இருக்குது. சரி, இனிய காலை வணக்கம். முப்பத்தி ஒன்பதாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் பார்ப்போம். ஃபஸ்ட்டு யூனிட் வந்து நம்ம அயல் சொல்லுக்கான அயல் சொல்லுக்கான தமிழ் சொல். ஸோ அப்போது அதில் ஃபஸ்ட்டு நான் கேள்வி எல்லாம் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் வந்து பதில் பார்க்கலாம். கண்ட்ரோல், அப்புறம் வந்து குமா குமாரன் குமாரன் அப்புறம் டிசைன், அப்புறம் சாம்பியன், அதுக்கப்புறம் வந்து கம்பெனி, அப்புறம் ஸ்டேடியம், அதுக்கப்புறம் வந்து ஒர்க்ஷிப், அதுபோல் ஆக்சிடெண்ட் ஆக்சிடெண்ட், அப்புறம் இம்ப்ரூவ், அப்புறம் ஸ்பீக்கர், இம்ப்ரூவ், அதுக்கப்புறம் ஸ்பீக்கர். ஸோ பதில் பார்த்துடலாம். கண்ட்ரோல் அப்படின்னா என்ன சொல்கிறோன்னா கட்டுப்பாடு. கண்ட்ரோல் அப்படின்னா கட்டுப்பாடு. குமாரன் அப்படின்னா குமாரன் அப்படிங்கிறதுக்கு என்ன பதில் பார்க்குறோம் அப்படின்ட்டுனா மகன். குமாரன் அப்படின்னா மகன். டிசைன் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? வடிவமைப்பு. டிசைன் அப்படின்னா வடிவமைப்பு. சாம்பியன் அப்படின்னா வாகை சூடி. சாம்பியன் அப்படின்னா வாகை சூடி. கம்பெனி அப்படின்னா குழுமம். கம்பெனி அப்படின்னா குழுமம். அதுபோல் ஸ்டேடியம், ஸ்டேடியம் அப்படின்னா விளையாட்டு அரங்கம். அதுபோல் ஒர்க்ஷிப், ஒர்க்ஷிப் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? பணிமனை, பணிமனை. அதுபோல் ஆக்சிடென்ட் அப்படின்னா நேர்ச்சி. ஆக்சிடென்ட் அப்படின்னா நேர்ச்சி. இம்ப்ரூவ் அப்படின்னா பெருக்கு. ஸ்பீக்கர் அப்படின்னா பேசுபவர். ஸ்பீக்கர் அப்படின்னா பேசுபவர். மறுபடியும் ஒரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. கண்ட்ரோல் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? கட்டுப்பாடு. குமாரன் அப்படின்னா மகன். டிசைன் அப்படின்னா வடிவமைப்பு. அதுபோல் சாம்பியன் அப்படின்னா வாகை சூடி. கம்பெனி அப்படின்னா குழுமம். ஸ்டேடியம் அப்படின்னா விளையாட்டு அரங்கம். ஒர்க்ஷிப் அப்படின்னா பணிமனை. அசிஸ்டன்ட் அப்படின்னா நேர்ச்சி. அசிஸ்டன்ட் இல்லை, ஆக்சிடென்ட் இல்லையா? ஆக்சிடென்ட் அப்படின்னா நேர்ச்சி. அதுபோல் இம்ப்ரூவ் அப்படின்னா பெருக்கு. ஸ்பீக்கர் அப்படின்னா பேசுபவர். ஸ்பீக்கர் அப்படின்னா ஸ்பீக்கர், ஸ்பீக்கருங்கிறது அந்த ஒலிபெருக்கி இல்லை, ஸ்பீக்கர் பேசுகிறவர், அதை பற்றி சொல்கிறோம், பேசுபவர். சரி, ஓகே டன். அடுத்து எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்தல். இதுலேயும் ஃபஸ்ட்டு நான் கேள்வி படிச்சிடறேன். எதிர்ச்சொல் என்னவா இருக்கும் யோசிச்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that அடுத்தடுத்த கேள்விகள் வந்து நம்ம படிக்கலாம், அப்புறம் ஆன்சர் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இம்மை, அதுக்கப்புறம் இதம், அப்புறம் இன்சொல், அப்புறம் இன்பம், அப்புறம் இல்லறம். இம்மை, இதம், இன்சொல், இன்பம், இல்லறம். அதுக்கடுத்துல லாபம், லாபம், அப்புறம் இயற்கை, அப்புறம் இளமை, ஈதல், அதுக்கப்புறம் ஈரம். ஸோ அப்போ இயற்கை, இளமை, ஈதல், ஈரம். ஸோ இப்போ அதற்கான ஆன்சர் எல்லாம் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்கிறோம்? இம்மை. இம்மை அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் என்னது? மறுமை. அதுபோல் இதம் அப்படின்னா அகிதம். இதம், அகிதம் எதிர்ச்சொல் தான், ஆனால் முக்கியமான கேள்வியாக இருக்குது பாருங்கள். டக்குன்னு கேள்வியை கேட்டோம்னா பதில் தெரியாத போயிடலாம். ஸோ இதம் அப்படின்னா என்னது? அகிதம். இன்சொல் அப்படின்னா வன்சொல். இன்சொல் அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் என்ன சொல்கிறோம்? வன்சொல்.
இன்பம் அப்படின்னா துன்பம். அதுபோல் இல்லறம் அப்படின்னா இல்லறம் அப்படின்னா துறவரம், இல்லறம் அப்படின்னா துறவரம். லாபம், லாபம் அப்படின்னா நஷ்டம். இயற்கை அப்படின்னா செயற்கை. அதுபோல் இளமை அப்படின்னா என்ன சொல்கிறோம்? முதுமை. இளமை அப்படின்னா முதுமை. ஈதல் அப்படின்னா ஏற்றல். அதுபோல் ஈரம் அப்படின்னா வறட்சி. ஈரம் அப்படின்னா வறட்சி. ஸோ மறுமுடி மறுமுறை இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கேளுங்க. ஸோ இம்மை மறுமை இதம் அகிதம் இன்சொல் வன்சொல் இன்பம் துன்பம் இல்லறம் துறவரம். அதுபோல் லாபம் நஷ்டம் இயற்கை செயற்கை. அதுபோல் இளமை முதுமை ஈதல் ஏற்றல். அதுபோல் ஈரம் வறட்சி. ஈரம் அப்படின்னா வறட்சி. அடுத்து மூணாவது தன்வினை பிறவினை சொற்களாக மாற்றுக. தன்வினையை பிறவினை சொற்களாக மாற்றுக. அதில் ஃபஸ்ட்டு முந்நூற்றி எண்பத்தி ஒன்று கேள்வி எல்லாம் படிச்சிடுறேன். அகல், அதுக்கடுத்து அமைவான். அகல், அதுக்கடுத்துல அமைவான். அடுத்து ஏறு, அதுக்கடுத்து என்ன சொல்கிறோம்? செய். அடுத்து உன், உன், அதுக்கடுத்ததுல பெருகு. அடுத்ததுல வாடு, வாடு, அதுக்கடுத்ததுல மடங்கு. அடுத்ததுல உருகு, மடங்கு, அதுக்கடுத்ததுல உருகு. அடுத்து என்ன சொல்கிறோம்? படித்தால், படித்தால். ஸோ இப்போ இதற்கான ஆன்சர் எல்லாம் பார்க்கலாம். ஸோ அகல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அகல் அப்படின்னா அகற்று. அகல் அப்படின்னா அகற்று. அமைவாள், அமைவான் அப்படின்னா அமைவான் அப்படிங்கிறது அம அமர்த்துவான், அமர்த்துவான், அமைவான் அமர்த்துவான். அதுபோல் ஏறு அப்படின்னா அதை வந்து ஏற்று அப்படின்னு சொல்கிறோம். அதுபோல் செய் அப்படிங்கிறதுக்கு என்ன பதில்? செய்வி. உண் அப்படின்னா உண்பி. அதுபோல் பெருகு அப்படின்னா பெருக்கு. வாடு அப்படின்னா வாட்டு. அதுபோல் மடங்கு அப்படின்னா மடக்கு. மடங்கு அப்படின்னா மடக்கு. அதுபோல் உருகு அப்படின்னு என்ன சொல்கிறோம்? உருக்கு. அண்டு படித்தால் அப்படின்னா படிப்பித்தால். படித்தால் அப்படின்னா படிப்பித்தால் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. ஸோ இதில் வந்து அகல் அப்படின்னா என்னது? அகற்று. அமைவான் அப்படின்னா அமர்த்துவான். என்ன தன்வினையை என்னவா மாத்திரம்? பிறவினை சொற்களாக மாற்றுக. அகல் அகற்று, அமைவான் அமர்த்துவான். அதுபோல் அடுத்து ஏறு அப்படின்னா ஏற்று, செய் அப்படின்னா செய்வி, உண் அப்படின்னா உண்பி. அதுபோல் பெருகு அப்படின்னா பெருக்கு, வாடு அப்படின்னா வாட்டு. அதுபோல் மடங்கு அப்படின்னா மடக்கு, உருகு அப்படின்னா உருக்கு, படித்தால் அப்படின்னா படிப்பித்தால். ஞாபகத்தில் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதெல்லாம். அதுபோல் நாலாவது யூனிட் என்னது? கலைச்சொற்கள். இதை நான் ஒரு முறை வாசிக்கிறேன், நல்லா காது கொடுத்து கேட்டுருங்க. ஒரு சில முக்கியமான வார்த்தைகள் மட்டும் அதை வந்து நான் கமெண்ட் பண்ண சொல்லி விட்டுருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள். ரெடிமேடு ட்ரெஸ் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? ஆயத்த ஆடை. ஈக்வஸ்ட்ரியன் அப்படின்னா என்ன? கமெண்ட் பண்ணுங்கள். தி ஹீரோ அப்படின்னா கதாநாயகன். தி ஹீரோ அப்படின்னா கதாநாயகன். சீஃப் மினிஸ்டர் அப்படின்னா முதலமைச்சர். லீடர்ஷிப் அப்படின்னா தலைமை பண்பு. லீடர்ஷிப் அப்படின்னா தலைமை பண்பு. சப்போர்ட் அப்படின்னா ஆதரவு. டாக்ஸ் அப்படின்னா வரி. அதுபோல் விக்ட்ரி அப்படின்னா வெற்றி. செயின்ட் அப்படின்னா என்ன சொல்லுங்கள். ஃபிலாசபி அப்படின்னா என்ன? பதில் வந்து கமெண்ட் பண்ணுங்க.
சரி, இப்போதைக்கு ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். ஸோ இப்போ ரெடிமேட், அதாவது நம்ம மறைச்சி வச்சிருக்க ஆன்சர் மட்டும் பார்த்துருவோம். ஈக்வஸ்ட்ரியன் அப்படிங்கிறது குதிரை ஏற்றம். ஈக்வஸ்ட்ரியன் அப்படின்னா குதிரை ஏற்றம். அதுபோல் சயன்ட் அப்படின்னா ஞானி. ஃபிலாசபி அப்படின்னா தத்துவம். ஃபிலாசபி அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா தத்துவம். சரி, ஒரு முறை ரிவைஸ் பண்ணிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. ரெடிமேடு ட்ரெஸ் அப்படின்னா ஆயத்த ஆடை. ஈக்வஸ்ட்ரியன் அப்படின்னா குதிரை ஏற்றம். த ஹீரோ அப்படின்னா கதாநாயகன். அதுபோல் சீஃப் மினிஸ்டர் அப்படின்னா முதலமைச்சர். லீடர்ஷிப் அப்படின்னா தலைமை பண்பு. சப்போர்ட் அப்படின்னா ஆதரவு. அதுபோல் டேக்ஸ் அப்படின்னா வரி. விக்ட்ரி அப்படின்னா வெற்றி. செயின்ட் அப்படின்னா ஞானி. ஃபிலாசபி அப்படின்னா தத்துவம். ஃபிலாசபி அப்படின்னா தத்துவம். சரி, ஓகே டன். ஸோ ப்ராப்பராக படிச்சுட்டோன்னு இருக்கேன். கவனம், ரொம்ப கவனமாக படித்து வச்சுருங்க. அஞ்சாவது யூனிட்டு மரபு தொடரின் பொருள் அறிதல். இது ஒரு மாதிரி ஈஸியாக தான் இருக்கும். டக்கு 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 டக்குன்னு படிச்சுட்டு வந்துடலாம். நான் முதல்ல கேள்வியை படிக்கிறேன், பதில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன சொல்கிறோம்? உச்சி குளிர்தல். ரெண்டாவது வயிறு கடித்தல், அப்புறம் கை கலப்பு, அதுக்கடுத்ததுல கை அழித்தல், செவி கொடுத்தல், அதுக்கடுத்ததுல செவி கேறுதல், அடுத்து தலை காட்டுதல், அதுக்கடுத்து என்ன சொல்கிறோம்? தலை காட்டுதல், அப்புறம் தலைகீழாய் நடத்தல், தலை கொழுப்பு, அப்புறம் தலைப்பாரம். ஸோ இப்போ இதற்கான பதில் எல்லாம் பார்த்துடலாம். உச்சி குளிர்தல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மிக்க மகிழ்ச்சி அடைதல். உச்சி குளிர்தல் அப்படின்னா மிக்க மகிழ்ச்சி அடைதல். வயிறு கடித்தல் அப்படின்னா பசி உண்டாகுதல். கைகலப்பு அப்படின்னா சண்டை. அதுபோல் கை அளித்தல் அப்படின்னா ஒப்படைத்தல். செவி கொடுத்தல் அப்படின்னா கவனித்து கேட்டல். அதுபோல் செவி கேறுதல் அப்படின்னா கேட்பதற்கு இனிமையாக இருத்தல். தலைகாட்டுதல் அப்படின்னா வெளிவருதல். தலைகீழாய் நடத்தல் அப்படின்னா முறை தவறி நடத்தல். தலை கொழுப்பு அப்படின்னா தான் என்ற அகந்தை. தலைப்பாரம் அப்படின்னா தான் என்ற அகத்தை. தலை கொழுப்புனாலும் தான் என்ற அகதை, தலைப்பாரம் அப்படின்னாலும் தான் என்ற அகதை அகந்தை. சரி, இன்னொரு முறை ரிவைஸ் பண்ணிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. உச்சி குளிர்தல் அப்படின்னா மிக்க மகிழ்ச்சி அடைதல். வயிறு கடித்தல் அப்படின்னா பசி உண்டாக்குதல். அதுபோல் கைகலப்பு அப்படின்னா சண்டை. கையளித்தல் அப்படின்னா ஒப்படைத்தல். செவி கொடுத்தல் அப்படின்னா கவனித்து கேட்டல். அதுபோல் செவிக்கு ஏறுதல் அப்படின்னா கேட்பதற்கு இணை இனிமையாக இருத்தல். தலைகாட்டுதல் அப்படின்னா வெளிவருதல். தலைகீழாய் நடத்தல் அப்படின்னா முறை தவறி நடத்தல். தலை கொழுப்பு அப்படின்னா தான் என்ற அகந்தை. தலைப்பாரம் அப்படின்னாலும் தான் என்ற அகந்தை. சரி, அடுத்த யூனிட் பார்த்துடலாம். இதுவுமே ஒரு முறை வாசிக்கிறேன், நல்லா காது கொடுத்து கேட்டுருங்க. கவனம், டக்கு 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 டக்குன்னு படிச்சுட்டு வந்துடணும். சீக்கிரம் வந்து அதை நல்லா உள்வாங்கிக்கணும், கவனிச்சிக்கணும், நிதானமாக பொறுமையாக கவனமாக படிக்கணும். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் ஸ்நாக்ஸ் அப்படின்னா சிற்றுணா. இன்டர்நேஷ்னல் லா அப்படின்னா அனைத்து நாட்டு சட்டம், பன்னாட்டு சட்டம் அப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ அனைத்து நாட்டு சட்டம். அதுபோல் கான்ஸ்டிடியூஷனல் லா அரசியலமைப்பு சட்டம். சுப்ரீம் கோர்ட் அப்படின்னா உச்ச நீதிமன்றம். ஹை கோர்ட் அப்படின்னா உயர் நீதிமன்றம். ரிட்ஸ் அப்படின்னா சட்ட ஆவணங்கள்.
ரிட்ஸ் அப்படின்னா சட்ட ஆவணங்கள். சப்ஸ்டான்சிவ் லாஸ் அப்படின்றனா உரிமை சட்டங்கள், உரிமை சட்டங்கள். ப்ரொசீஜரல் லாஸ் அப்படின்னா செயற்பாட்டு முறை சட்டங்கள். இந்தியன் பீனல் கோட் அப்படின்னா இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு. அதுபோல் கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் அப்படின்னா குற்றவியல் செயல்பாட்டு முறை தொகுப்பு, குற்றவியல் செயல்பாட்டு முறை தொகுப்பு. முதுமொழி காஞ்சி இல்லை, அது இன்னொரு முறை இதை படிச்சிடலாம். ஸோ ஸ்நாக்ஸ் சொல்லியிருந்தோம், சிற்றுணா. அதுபோல் இன்டர்நேஷ்னல் லா அப்படின்னா அனைத்து நாட்டு சட்டம், பன்னாட்டு சட்டம், அது இதுன்னு வெவ்வேறு மொழிபெயர்ப்பு கூட கொடுக்கலாம். நம்ம எழுத போகிறது அப்ஜெக்டிவ் டைப்பு, அதாவது கொள்குறி வினா. அங்கே நாலு ஆப்ஷன் இருக்கும். அதில் எது சரியாக பொருந்ததோ அதை தான் நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்க. அதனால கன்ஃபியூஸ் ஆகாமல் தைரியமாக இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய அந்த மொழிபெயர்ப்பை படிச்சுக்கோங்க. வேறு மொழிபெயர்ப்பு இருந்தாலும் அங்கே ஆப்ஷனை பார்த்து அதில் எது சரியாக பொருந்ததோ அதை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கான்ஸ்டிடியூஷனல் லா அப்படி கான்ஸ்டிடியூஷனல் லா அப்படின்றனா அரசியலமைப்பு சட்டம், சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றம், ஹை கோர்ட் உயர் நீதிமன்றம், ரிட்ஸ் அப்படின்றனா சட்ட ஆவணங்கள். அதுபோல் சப்ஸ்டான்சிவ் லாஸ் அப்படின்றனா உரிமை சட்டங்கள், ப்ரொசீஜரல் லாஸ் அப்படின்றனா செயற்பாட்டு முறை சட்டங்கள், இந்தியன் பீனல் கோட் அப்படின்னா இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு, கிரிமினல் ப்ரொசீஜர் லா அப்படின்னா குற்றவியல் செயல்பாட்டு முறை தொகுப்பு, குற்றவியல் செயல்பாட்டு முறை தொகுப்பு. சரி, அடுத்து முதுமொழி காஞ்சி தொடர்பான செய்திகள். அடுத்து ஏழாவது யூனிட்ல வந்து முதுமொழி காஞ்சி தொடர்பான செய்திகள். இதில் நம்பர் ஒன் ஃபர்ஸ்ட் கேள்வி, முதுமொழி காஞ்சி நூலின் ஆசிரியர் யார்? ரெண்டாவது, முதுமொழி என்பது எதனை குறிக்கும்? முதுமொழி என்பது எதனை குறிக்கும்? இளமையில் சிறந்ததன்று இளமை இளமையில் சிறந்தன்று மெய்ப்பினி இன்மை கற்றலின் கற்றாலை வழிபடுதல் சிறந்தன்று. கற்றலின் கற்றாரை கற்றாலை இல்லை கற்றலன் கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்த சிறந்தன்று என்னும் வரிகள் என்னும் வரிகள் வந்து இடம்பெற்றுள்ள நூல் எது? என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? முதுமொழி காஞ்சி. சரி, ஓகே, டன். அதுபோல கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம்பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகள் வழிமுறைகளை அறவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்தும் நூல் என என குறிப்பிடப்படும் நூல் எது? கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம்பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறவழி உரைகளாக கூறி நல்வழிப்படுத்தும் நூல் என குறிப்பிடப்படும் நூல் எது? அதை பார்ப்போம். நிலையாமை பாடும் நூல், உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்பும் நூல் என்று குறிப்பிடப்படுவது எது? முதுமொழி காஞ்சியில் எத்தனை பிரிவுகள் பிரிவுகளும் எத்தனை பாடல்களும் உள்ளன? முதுமொழி காஞ்சியில் எத்தனை பிரிவுகளும் எத்தனை பாடல்களும் உள்ளன? அதுபோல முதுமொழி காஞ்சியின் பாவகை, முதுமொழி காஞ்சியின் பாவகை. மதுரை கூடலூர் கிழாரின் காலம் என்ன? மதுரை கூடலூர் கிழாரின் காலம் என்ன? முதுமொழி காஞ்சியின் திணை வகை யாது? முதுமொழி காஞ்சியின் திணை வகை யாது? காஞ்சி என்னும் சொல்லின் பொருள் யாது? காஞ்சி என்னும் சொல்லின் பொருள் யாது? அடுத்து, பகைவரை தண்டிப்பதை விட அவருக்கு நன்மை செய்தல் சிறந்தது, முற்காலத்து பெருகிய செல்வத்தை பின்னர் குறைவுபடாமல் காத்தல் சிறந்தது என்று குறிப்பிடும் நூல் எது? சரி, ஓகே, டன். இதற்கான ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். ஸோ முதுமொழி காஞ்சி தொடர்பான செய்திகள், முதுமொழி காஞ்சி தொடர்பான செய்திகள் வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின், முதுமொழி காஞ்சி நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருந்தோம். மதுரை கூடலூர் கிழார். முதுமொழி என்பது எதனை குறிக்கிறதுன்னு கேட்டிருந்தோம். மூத்தோர் சொல். முதுமொழி என்பது எதனை குறிக்கிறது? மூத்தோர் சொல். இளமையில் சிறந்ததன்று சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை, மெய்ப்பிணி இன்மை. இளமையில் சிறந்தது என்னன்னா மெய்ப்பிணி இன்மை இல்லையா, அதான் சொல்ல வராங்க. கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. ஸோ என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து முதுமொழி காஞ்சி. அதுபோல் கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம்பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்தும் நூல் அப்படின்னா அப்படிங்கிறது என்னதான், நல்வழிப்படுத்தும் நூல் வந்து முதுமொழி காஞ்சி தான். நிலையாமையை பாடும் நூல், உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்பும் நூல் என்று குறிப்பிடப்படும் நூல் வந்து முதுமொழி காஞ்சி. இப்போ திருக்குறளுமே இளையாமை நிலையாமை பற்றி சொல்லியிருக்கோம். அதாவது நேற்று இருந்த ஒருவன் இன்னைக்கு இல்லை அப்படிங்கிற சிறப்பு தான் அந்த உலகத்துக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிலையாமை பற்றி பேசியிருப்போம். பட் இப் ஆப்ஷனை வச்சு எது எது நிலையாமை பற்றி பேசுதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். முதுமொழி காஞ்சி மட்டுமே நிலையாமை பற்றி பேசலை, முதுமொழி காஞ்சியும் நிலையாமையை பற்றி பாடுது. உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்பும் நூல், அது புரிஞ்சுக்கிறீங்க. முதுமொழி காஞ்சியில் எத்தனை பிரிவுகள் எத்தனை பாடல்களும் உள்ளன அப்படின்னா எத்தனை பிரிவுகள் மற்றும் எத்தனை பாடல்கள்? பத்து பிரிவும் பத்து பாடலும் உள்ளன. பத்து பிரிவும் பிரிவுக்கு பத்து பாடலும். ஸோ அப்போ மொத்தம் எத்தனை பாட்டுன்னு வேணால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பத்து பிரிவும் பிரிவுக்கு பத்து பாடலும் உள்ளன. அதுபோல் முதுமொழி காஞ்சியின் பா வகை என்ன அப்படின்றனா குறள் தாழிசை. குறள் தாழிசை. மதுரை கூடலூர் கிழாரின் காலம் ரொம்ப முக்கியம், ஐந்தாம் நூற்றாண்டு. ஒரு ஒரு புலவருக்கும் காலம் வந்து நம்ம படித்து வைக்கணும். அது தமிழ் படிக்கும்போது தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தெரியும் அந்த காலம் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். ஒரு ஒரு மா ஒரு ஒரு புலவருக்கும் ஒரு ஒரு கவிதை ஒரு ஒரு நூல் சார்ந்த ஆசிரியருக்கும் அந்த காலம் படித்து வைக்க வேண்டியது. மதுரை கூடலூர் கிழார் வந்து ஐந்தாம் நூற்றாண்டு. முதுமொழி காஞ்சியின் திணை வகை கேட்டிருந்தோம். முதுமொழி காஞ்சியின் திணை வகை வந்து காஞ்சி. அதுபோல் காஞ்சி என்னும் சொல்லின் பொருள் யாது? காஞ்சி என்னும் சொல்லின் பொருள் வந்து நிலையாமை. காஞ்சி அப்படின்னா நிலையாமை. அதுபோல் வகைவரை தண்டிப்பதை விட அவருக்கு நன்மை செய்தல் சிறந்தது. முற்காலத்து பெருகிய செல்வத்தை பின்னர் குறைவுபடாமல் காத்தல் சிறந்தது என்று குறிப்பிடும் நூல் வந்து முதுமொழி காஞ்சி. ஸோ இன்றைக்கான எழுபது கேள்விகள் பார்த்துட்டோம். கொஞ்சம் டக்கு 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 டக்குன்னு பார்த்துட்டு வந்துட்டோம். ஒரு மாதிரி எல்லாம் சிம்பிளான கொஸ்டின்ஸாக இருந்தது, நிறைய பார்த்துட்டோம். நான் வந்து கவனிக்கிறேன், நீங்கள் வந்து டே ஒன்னில் இருந்த அதே ஆர்வத்தோட இப்போ இன்றைக்கி டே தேர்ட்டி நைன் வரைக்கும் நிறைய பேர் இல்லை இல்லையா? கொஞ்சம் பார்க்குறது, குறுக்க வர்றது, அப்புறம் மிஸ் ஆகுறது, அந்த மாதிரிலாம் இருக்கும். தொடர்ச்சியான உழைப்புங்கிறது மிக மிக கடினமான ஒரு விஷயம். நீங்கள் அந்த தொடர்ச்சியான உழைப்பை வந்து அதை வந்து கொடுத்து பழகிட்டீங்கன்னா, அந்த தொடர்ச்சியான உழைப்பின் பயனை பார்த்து பழகிட்டீங்க அப்படின்னா அந்த தொடர்ச்சியான உழைப்பை வந்து விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக பிடிச்சிப்பீங்க. கடைசி டைமில் உட்காந்து வேக வேகமாக வந்து எல்லாத்தையும் எல்லா வீடியோவும் போட்டு ரிவைஸ் பண்ணுறதை விட தினம் கரெக்டாக எழுபது எழுபது கேள்விகளாக படிக்கிறது மிக கடினம். அது வந்து மிக முக்கியமான ஒரு வேலை, கண்டிப்பாக பண்ண வேண்டிய மிக முக்கியமான ஒரு வேலை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் தினம் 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 நீங்கள் எழுபது கேள்வியாக வந்து கன்சியூம் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இப்போ நம்ம யூபிஎஸ்சிக்கு சொல்லுவோம். இப்போ யூபிஎஸ்சி எக்ஸாம் படிக்கும்போது ஒரு எழுநூறு எட்நூறுரூபா கொடுத்து நீங்கள் வந்து லக்ஷ்மிகாந்த் புத்தகத்தை வாங்கி வச்சுக்கலாம். அதில் உள்ள கண்டென்ட் எல்லாம் வந்துடும். கண்டென்ட்னா புத்தகம்லாம் வந்துடும். ஆனால் அது மண்டைக்குள்ளே இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான் கேள்வி. இப்போ மைண்டுக்குள்ளே போகணுன்னா தினம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்சர்வ் பண்ணி படித்து சொல்லி பார்த்து எழுதி பார்த்து டெஸ்ட் எழுதி எல்லாம் பண்ணால் தான் மைண்டுக்குள்ளே வரும். அப்புறம் போய் பரீட்சை எழுதுனா தான் அந்த கேள்விக்கு பதில் எழுத முடியும். அதே தான் இங்கேயும் நீங்கள் வந்து எழுநூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபா பே பண்ணி ஏழாயிரம் கேள்விகளில் புத்தகமாக வாங்கி கையில் வச்சுக்கலாம். அது பயன்படாது. எப்போ பயன்படாது? நீங்கள் வந்து அதை படிக்காமல் வச்சுட்டு டெய்லி டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்டாக பயன்ப ப படிக்காமல் விட்டுட்டு வெறும் புத்தகத்தை பணம் போட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு யூஸும் இல்லை. அப்போ தினம் எழுபது எழுபது கேள்விகளை படிக்கிறது, நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்கி தினம் அந்த கேள்விகளை ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அந்த புத்தகத்தை வச்சு அந்த கேள்விகளை மீண்டும் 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 படித்து பார்த்துட்டே இருக்கிறது, அப்படியெல்லாம் அதை பயன்படுத்துனீங்கன்னா தான் அந்த புத்தகத்தில் உள்ள கண்டென்ட் ஏழாயிரம் கேள்விகளும் உங்களுக்கு வந்து மைண்டுக்குள்ளே வரும். வெறுமனே புத்தகத்தை எந்த புத்தகமாக இருந்தாலும் சரி, ஒரு புத்தகத்தை வாங்கி வச்சுக்கிறதுனால அந்த புத்தகத்தில் உள்ள அத்தனை அறிவும் நமக்கு வந்துட போகிறது இல்லை. அதை வந்து பொறுமையாக நிதானமாக உட்காந்து படித்து அதில் உள்ள கேள்விகளை புரிஞ்சிக்கிட்டு அதன் பிறகு அந்த கேள்விகளில் எப்படி கேள்வி கேட்பாங்கங்கிறதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி இதையெல்லாம் பண்ணால் தான் ஒரு புத்தகத்தை நம்ம முழுமையாக கவர் பண்ண முடியும். அது எந்த புத்தகம் வாங்கினாலும் அதுதான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா டெய்லி வந்து படிங்க. படிக்கும் போது சில துணை கேள்விகள் வந்ததுன்னா ஒரு பேனா பேப்பர் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த துணை கேள்விகளையும் சேர்த்து படித்து எல்லாத்தையும் சேர்த்து ப்ராப்பராக வந்து எழுதி பார்த்து பொறுமையாக வந்து படிச்சுக்கோங்க. கவனமாக படிங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக படிங்க. அண்ட் நீங்கள் வந்து நம்மளோட website W W dot G K Shankar dot com இந்த வெப்சைட்டையும் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து கரண்ட் அஃபேர்ஸு, அதாவது இயர்லி வருடத்திற்கான ஒரு கரண்ட் அஃபேர்ஸு, அது இல்லாமல் வந்து டெஸ்ட் பேட்ச் இது ரிலேட்டடான டீட்டெயில்ஸுமே வந்து நம்மளோட வெப்சைட்டில் இருக்கும். விருப்பம் உள்ளவங்க பொறுமையாக வந்து அதையெல்லாம் விசிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கான வீடியோ முடிஞ்சது. இனிய காலை வணக்கம், good morning, have a great day. And இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் வந்து நான் சொன்ன அந்த பிளேலிஸ்ட் எல்லாம் இருக்கும். அது இல்லாமல் இன்று என்ன படித்தீர்கள்னு சொல்லி ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் இருக்கும். அதில் ஐதர் இன்றைக்கு, அதாவது இன்றைக்கான டேட்லேயோ இல்லை நேற்று வரைக்குமோ என்ன படிச்சிங்க அப்படிங்கிறத போயிட்டு அந்த கூகுள் ஃபார்மில் ஃபில் பண்ணுங்கள். அப்படி ஃபில் பண்ணும்போது நீங்கள் வந்து என்ன படிக்கிறீங்க தொடர்ச்சியாக அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அண்டு அந்த ஃபார்மில் ஃபில் பண்ணுறது கடினமாக இருக்குது அல்லது எப்படின்னு புரியல அப்படின்னா கூட நோட்டும் பேனாவும் வச்சுக்கிட்டு கைப்பட எழுதிக்கிட்டு வாங்க. இன்றைக்கி என்னென்ன டாபிக் படிச்சிங்கன்னு. பொத்தாம் பொதுவாக தமிழ்னு எழுதாதீங்க, திருக்குறள் அப்படின்னு எழுதாதீங்க, அதில் என்ன அதிகாரம் படிச்சிங்க, ஒரு பர்டிகுலராக என்ன ஒரு ஒரு சப்ஜெக்டில் என்னென்ன டாபிக் படிச்சுக்கிட்டே வரீங்க, அதுபோல் தொடர்ந்து ஒரு ஐம்பது நாள் நூறு நாள் எழுதி புத்தகத்தை நோட்டை திருப்பி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அது சொல்லிடும் நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக படிக்கிறீங்க, என்ன படிக்கணும் என்ன படிக்கல அப்படிங்கிறது எல்லாம் அது காட்டிடும். அந்த ஜேர்னலிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த மாதிரி ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் இருக்கும். அதில் போயிட்டு டெய்லி ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டே வாங்க. தொடர்ந்து படிங்க, பார்ப்போம். ஜிஎஸ் வீடியோவில் மதியம் மதியம் இரண்டு மணிக்கு கரெக்டாக ஜிஎஸ் வீடியோ முப்பது கேள்வி ரிலீஸ் ஆகிடுது. அது பார்க்க முப்பது கேள்வி மாதிரி தான் தெரியும், ஆனால் அதில் நிறைய துணை கேள்விகள் சொல்கிறோம். இந்த டே தேர்ட்டீன் டே ஃபோர்டீன்லலாம் நிறைய துணை கேள்விகள் சொல்லியிருந்தோம். ஸோ விருப்பம் இருந்ததுன்னா ஜிஎஸ் வந்து இப்போ பதினாலு நாள் தான் போயிருக்கு. இன்றைக்கி இப்போ நீங்கள் இந்த முப்பத்தி ஒன்பதாவது தமிழ் வீடியோ பார்க்கும்போது ஜிஎஸ்ல வந்து பதினஞ்சாவது ஜிஎஸ் வீடியோ முப்பது முப்பது கேள்விகள் வந்து ரிலீஸ் ஆகிறதுல பதினஞ்சாவது வீடியோ ரிலீஸ் ஆகும். ஸோ கரெக்டாக மதியம் ரெண்டு மணிக்கு டூ பிஎம்க்கு ஜிஎஸ்ல வந்து பொது அறிவில் முப்பது கேள்விகள் ரிலீஸ் ஆகும். அதையும் கன்சியூம் பண்ணுங்கள், படிங்க. தமிழில் நீங்கள் நூற்றுக்கு நூறு எடுத்தாலும் வேலை வாங்கணும்னா அந்த சைடு ஜிஎஸ்ல எழுபத்தஞ்சையும் கணிதத்தில் இருபத்தஞ்சையும் நீங்கள் ப்ராப்பராக பண்ணணும். அப்போ தான் இந்த சைடு தமிழில் நூற்றுக்கு நூறு எடுத்தாலும் அது வந்து கை கொடுக்கும். அதனால் தமிழ் கண்டிப்பாக படிக்கணும், நிறைய முக்கியத்துவம், நிறைய கேள்வி கேட்குறாங்க, எல்லாம் புரியுது. ஆனால் செகண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டில் மேத்தும், அதுக்கடுத்து தேர்ட் இம்பார்ட்டண்ட்டில் ஜிஎஸும். இந்த ஜிஎஸ்ல யூனிட் சிக்ஸ் வந்து இருபது கேள்வியும், யூனிட் ஃபைவ் இருபது கேள்வியும், பாலிட்டி பதினஞ்சு கேள்வியும், ஹிஸ்ட்ரி பத்தும், ஜியாகிரஃபி அஞ்சும், சயின்ஸ் அஞ்சும் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இந்த வெயிட்டேஜுக்கு தகுந்த மாதிரி படிக்க ஆரம்பிக்கணும். இதெல்லாம் மனசில் வச்சு ஜிஎஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்து படிச்சுக்கிட்டு வாங்க. கவனமாக படிங்க, கவனமாக படிங்க, பார்த்துப்போம். Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். நான் வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கிறேன். தொடர்ந்து படிங்க. இந்த நாளில் எவ்வளோ உழைப்பை போட்டு எவ்வளோ மேக்ஸிமமாக இந்த நாளை வந்து பயன்படுத்தி நம்ம வெற்றி நோக்கி நகர முடியுமோ அவ்வளோ நல்ல மேக்ஸிமமாக உழைச்சி அதிகப்படியான உழைப்பை கொடுத்து இந்த நாளை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. நன்றி.